தொடங்கி இன்னும் நிறைவு பெறாமல் இருக்கும் அரசின் திட்டப்பணிகள் குறித்தும், அறிவிக்கப்பட்டு இன்னும் நடைமுறைக்கே வராத திட்டங்கள் குறித்தும் மக்கள் குரல் பகுதியில் திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
2022 இந்த வடமர மந்தகுளம் தூர்வாரி அதை கழிவு நீரை வெளியே சுத்திகரித்து இது பண்ணுறதுக்காண்டி திட்டம் வந்துச்சு. ஆனால் இப்போ அந்த திட்டம் வந்து நடைபாதைக்கு மட்டும் உபயோகிக்கிறாங்க. கழிவு நீரை சுத்தம் பண்ணாமல் சாக்கடை மறுபடியும் தேங்கி நின்று அசுத்தமான சாக்கடை வரனால நடைபாதையில் நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதை கொஞ்சம் சரி பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இனிஷியல் ஸ்டேஜ்லேயே அது வந்து கைவிடப்பட்ட ஒரு பணின்னா சிப்காட்டை வந்து இங்கே அமையறதா இருந்தது. வடமர பக்கத்தில் வேலாயுதம் பாளையம் அப்படிங்கிற ஊரில் அது ஒரு வனப்பகுதிங்கிறதுனால சர்வ அதிகாரிகள் வந்தப்பவே வந்து மக்கள் அங்கே எதிர்ப்பு தெரிவிச்சதுனால அந்த பணியை வந்து கைவிட்டுட்டாங்க. அதுக்கு பதிலாக வந்து வனப்பகுதி இல்லாமல் நார்மலாக இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பிளேஸில் வந்து சிப்காட் அமைஞ்சிச்சு அப்படின்னா வடமதுரை சுற்றி இருக்கிற கிராம மக்களுக்கு வந்து வேலைவாய்ப்பும் போக்குவரத்து வசதியும் வந்து அமைங்கிறது என்னோட கருத்து.
அய்யலூர் தங்கம்மாப்பட்டியில் வந்து உணவு பூங்கான்னு ஒன்று ஆரம்பித்தாங்க. 2021 வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. பில்டிங் ஒர்க்கு எல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் முடிஞ்சுது. ஆனால் இன்னும் செயல்பாட்டுக்கு வரலை. அது கொஞ்சம் செயல்பாட்டுக்கு வந்தால் மக்கள், விவசாய மக்கள் வந்து பயனடைவாங்க.
தேபாங்கு சரணாலயம். அதாவது தேபாங்கு வந்து நிறையா இருக்குது. அயிலூர் மலையில நிறையா இருக்குது. அது வந்து ரோட்டில் வரப்போ பஸ்லேயோ கார்லேயோ அடிபட்டு நிறையா சாகுது. அது வந்து 2022 வந்து ஆரம்பிச்சது. அந்த பணி இன்னும் தொடங்காமல் இருக்குது, பாதியிலே நிப்பாட்டி இருக்காங்க. அந்த சரணாலயத்தை தொடர்ந்து கொடுத்தால் எங்கள் ஊர் வந்து தேபாங்கும் பாதுகாப்பாக இருக்கும். எங்கள் ஊர் வந்து நல்லா டெவலப் ஆகும். சுற்றுலா பயணிகளும் நல்லா டெவலப் ஆகும். நல்லா எங்களுக்கு ஊர் ஃபேமஸ் ஆகும்.
வேடசந்தூரை தொடங்கப்பட்ட சில ஆண்டுகளுக்கு முன்னாடி உழவர் சந்தை ஆரம்பித்தாங்க. அந்த உழவர் சந்தை ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் அது சரியா பயன்பாட்டுக்கே வரல. பயன்பாட்டுக்கு வரலன்னா விவசாயிகள் யாருமே கொண்டு வந்து காய்கறிகளை கொண்டு வந்து விற்கிறதுக்கு கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. அதனால பொதுமக்கள் அங்கே போகிறதில்ல. பொதுமக்களுக்கு சரியாக தெரியல. ஒரு 90% பொதுமக்களுக்கு உழவர் சந்தைன்னு ஒன்று இருக்கிறதே தெரிய மாட்டேங்குது. அதை வந்து உழவர் சந்தை நிர்வாகம் வந்து பொதுமக்களுக்கு எடுத்து சொல்லி உழவர் சந்தை நடக்குதுன்னு சொன்னால் விவசாயிகளுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
மக்கள் குரல் பகுதியில் வேடசந்தூர் மக்கள் சொன்ன கருத்துக்களை இதில் பார்ப்போம்.
2.66 கோடிக்கும் அதிகமான மக்களின் உள்ளங்களை வென்ற தந்தி டிவியின் டிஜிட்டல் தளங்கள். 1.25 கோடி யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ், 47 லட்சம் ஃபேஸ்புக் ஃபாலோவர்ஸ், 25 லட்சம் இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ், 23 லட்சம் எக்ஸ் ஃபாலோவர்ஸ், 11 லட்சம் தந்தி ஆப் டவுன்லோட்ஸ், 35 லட்சம் வெப்சைட் மந்த்லி ஆக்டிவ் யூசர்ஸ். அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க 8939888378. Email advthanthitv@dttv.in.